இங்க ஹீரோவோட அப்பா அவரோட அப்பாவோட பழைய ரேடியோவை ரிப்பேர் பண்ணி அவரோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு கொண்டு போற வழியில ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாரு. அதுல இருந்து சில வருஷம் கழிச்சு ஹீரோ வளர்ந்து அப்பாவோட ஆசையை நாம நிறைவேற்றணும்னு தாத்தாவோட ரேடியோவை ரிப்பேர் பண்ணி தரலாம்னு நினைச்சா தாத்தா அதுல நீ கையை கூட வைக்க கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. சரின்னு பிளான் பண்ணி தாத்தா இல்லாத நேரமா அதை ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணும்போது அந்த சமயத்துல வந்த மழையில அந்த ரேடியோல மின்னல் தாக்கிடுது. அதனால சத்தம் போடாம அதை அசம்பிள் பண்ணி அது இருந்த இடத்துலயே வச்சிடறான். இப்போ மறுபடியும் தாத்தா இல்லாத நேரமா பார்த்து அதை சரி பண்ணி ஆன் பண்ணா பட்டுன்னு புகஞ்சு போயிடுது. என்னடா இப்படி ஆயிடுச்சுன்ட்டு ஹீரோ ஃபீல் பண்ணிட்டே இருக்க அதுல இருந்து திடீர்னு ஒரு பொண்ணோட குரல் கேக்குது. ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. சரின்னு இவனும் பேச ட்ரை பண்ணா இவன் பேசுறதும் அந்த பொண்ணுக்கு நல்லாவே கேக்குது. இடி விழுந்ததுனால இந்த ரேடியோல ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸ் மாதிரி செயல்படுது போல. இப்ப இப்படியே ரெண்டு பேரும் பேசி ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சுக்க அங்கதான் ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல படிக்கிறாங்கன்னு தெரிய வருது. சரின்னு ரெண்டு பேரும் நேர்ல மீட் பண்ணலாம்னு முடிவு பண்ணி காலேஜ்ல ஒரு ஸ்பாட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஹீரோ ரொம்ப நேரமா அந்த பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கடைசி வரும் அந்த பொண்ணு வரவே இல்ல. அதனால ரேடியோ மூலமா அந்த பொண்ணு கிட்ட திட்ட அவளும் நானும் தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ண நீ தான் வரலன்னு மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. இப்ப ஹீரோவும் சரி உன் வாட்ஸ்அப் நம்பர் இன்ஸ்டாகிராம் ஐடின்னு எதையாவது கொடு நாம அதுல பேசிக்கலாம்னு சொன்னா அந்த பொண்ணு அப்படின்னா என்னன்னு கேக்குது. ஹீரோவும் இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணான்னு ஆச்சரியமா பாத்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு பேர் ஜனனி. இப்ப அவ வேர்ல்டு கப் மேட்ச் பக்க டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன்னு சொன்னா ஹீரோவும் இந்த டைம்ல எந்த மேட்சும் இல்லை என்று சொல்றான். அதுக்கு ஜனனியும் இன்னைக்கு நாள் March 13 1996 world cup final இருக்குன்னு சொல்ல அங்கதான் ஹீரோக்கு செம்ம ஷாக்கு. ஏன்னா ஹீரோ இருக்கிறது 2024ல. இதை கேட்ட ஜனனி நம்பவே இல்ல. அப்ப ஹீரோவும் நெட்ல சர்ச் பண்ணி அன்னைக்கு நடந்த மேட்சை பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்ல அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஜனனியும் நம்புறா. இப்ப ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. இவங்களை பத்தின எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்க அப்பதான் ஜனனி அவ ஜோனு ஒரு ப்ரொஃபசரை லவ் பண்றதாவும் ஆனா அது அவர்கிட்ட சொல்ல பயமா இருப்பதாவும் சொல்ல ஹீரோவும் அவளோட லவ்வுக்கு நிறைய ஐடியா கொடுக்குறான். அப்ப ஜனனி அவருக்காக எழுதின ஒரு கவிதையை ஹீரோ கிட்ட படிச்சு காட்ட ஹீரோக்கு அதை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்ட்டு ஓடி போய் ஒரு லெட்டரை எடுத்துட்டு வந்து மீதி கவிதையை அவன் படிக்க ஜனனிக்கு ஷாக்கு. இந்த இடத்துலதான் இன்னொரு ட்விஸ்ட். ஜனனி லவ் பண்ணதே ஹீரோவோட அப்பாவை தான். அப்ப ஜனனியும் ரொம்ப சந்தோஷமா அப்ப நீ எங்களோட பையனாண்டே கேட்க அதுக்கு ஹீரோவும் இல்ல எங்க அப்பா ரேச்சல்ங்கிறவங்க கல்யாணம் பண்ணி அவங்களுக்குள்ள செட் ஆகாம விட்டுட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே எங்க அப்பாவும் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாருன்னு சொல்ல அதை கேட்ட ஜனனிக்கு மனசு உடைஞ்சு போயிடுது. அப்ப ஹீரோவும் இப்பவும் ஒன்னும் பிரச்சனை கிடையாது, நீங்க லவ் சொல்லாமலே இருந்ததுனாலதான் ரெண்டு பேரும் சேரல, சோ இப்ப உங்களோட லவ் அவர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்ல ஜனனியும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவர் என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணாரு, நான் பயத்துல எதுவுமே சொல்லாம இருந்துட்டேன், அதனால அவரும் கிளம்பிட்டாருன்னு சொல்ல ஹீரோவும் பரவாயில்ல இப்பவே போய் நீங்க அவர்கிட்ட லவ் சொல்லுங்கன்னு சொல்ல ஜனனியும் வேகமா அவரை தேடிட்டு போய் லவ் சொல்லிடுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. இப்ப ஹீரோவும் எங்க அப்பாவோட வாய்ஸ ஒரு தடவை கேட்கணும்னு சொல்ல ஜனனியும் அவர்கிட்ட பேச்சு கொடுத்து அவரை பேச வைக்கிறாங்க. இங்க தாத்தாவும் அதை மறந்திருந்து கேட்டுட ஹீரோவும் அவர்கிட்ட எல்லா உண்மையையும் சொல்லிடுறான். அதனால தாத்தாவும் ரொம்பவே எமோஷனல் ஆகிறாரு. இந்த இடத்துல ஹீரோ பாஸ்ட்ல அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா ஹீரோ பிறந்தே இருக்க மாட்டான் இல்லையா, அதனால அவரோட அப்பா இறந்த இடத்துக்கே போய் இவனும் ஆக்சிடென்ட்ல இறந்துடணும்னு முடிவு பண்ணி ஆக்சிடென்ட்ல சிக்கிக்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. அப்ப அங்க வந்த தாத்தாவும் நீ எப்படி யோசிச்சியோ அதே மாதிரி தான் ஜனனியும் யோசிச்சு அவளோட காதலையே தியாகம் பண்ணிட்டா, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோவும் சோகத்துல இருக்கும்போது ஹீரோவோட லவ்வர் வந்து நீ மட்டும் இறந்துட்டினா நான் ஆசிரம ஆசிரமமா சேவை பண்ண போயிருப்பேன் உன் ஞாபகத்துலன்னு சொல்ல அப்ப ஹீரோவும் எங்க அப்பா பிரிஞ்ச சோகத்துல ஜனனியும் இப்படி ஒரு முடிவெடுத்திருந்தா என்ன பண்றதுன்னு அவங்கள தேடி ஒவ்வொரு ஆசிரமத்துக்கும் அலைஞ்சிட்டு இருக்கான். கடைசியா ஒரு ஆசிரமத்துல ஜனனியையும் கண்டுபிடிச்சி அவனோடவே அவங்க அம்மாவா ஏத்துக்கிட்டு கூட்டிட்டு போயிடுறான்.